கடவுள் மறுப்பு கொள்கை நாத்திகம் என்று சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பு கொள்கையிலே இருந்து இந்த சன்மார்க்கத்துக்கு வந்தவர்கள் இந்த வடலூர் வள்ளலார் பெருவழியினுடைய மாண்பை அறியாதவர்கள். அந்த நிலைதான் மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வு. இதை யாராவது சொன்னா ஒத்துக்கிறாங்களா உலகத்தில்? ஆனால் மரணமில்லாமல் வாழணும் என்கின்ற எண்ணத்தை நோக்கி ஆராய்ச்சிகள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கின்ற வேளையில் மரணமில்லாத பெருவாழ்வினை பெற்றவர் நமது வள்ளல் பெருமான். கலைஞர் அவர்களே வள்ளலாரிடத்தில் கை வைக்கக்கூடாது, பெருநெருப்பு. நாம் அரசியலில் என்ன வேணாலும் செய்யலாம், தப்பிச்சுக்கலாம். ஆனால் கலைஞரிடத்துல இப்படி வடலூரை தாண்டி போகும் பொழுது தன் மகளிடம் சொல்லியிருக்கிறார் கலைஞர், தூரத்தில் இருந்து தான் நம்ம பார்க்க முடியும், கிட்ட போக முடியாது, நெருப்பு, சத்திய நெருப்பு என்று கலைஞரே பயந்த இடம் வடலூர் பெருவழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஹெச்ஆர்என்சி ஆக்ட் சட்டம் சொல்லுகிறது. அது எண்பது காணி பெருவழியாகத்தான் இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் ஆறாவது திருமுறையிலே பதினோரு பாடல்களிலே சொல்லி இருக்கிறார். ஆரம்பத்திலிருந்து நாம் இதை விட்டுவிட்டதற்கு காரணமாக இருந்து வைத்தது. பரவாயில்லை, வள்ளல் பெருமான் நம்மளுடைய சன்மார்க்கத்திற்கு, சன்மார்க்க அன்பர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை இன்றையிலிருந்து விழிப்புணர்வுனா விழிப்புணர்வு ஏற்பட்டாலே மரணம் என்பது தூரமாக போய்விடும். விழிப்பு இல்லாமல் போனால்தான் மரணம் கவிவிடும். சன்மார்க்கத்தை நாம் இதுவரையில் மேம்பாக்காக நடத்திவிட்டோம். ஐயா படத்தை வச்சிருது, விளக்கேற்றுறது, விளக்கில் எந்த எண்ணெயை வேணாலும் ஊற்றிடுறது. அப்படியெல்லாம் ஏதோ ஒரு விளக்கெரிய வேண்டும், பூ போட்டுருவோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்து விடுவோம், சாப்பாடு போட்டுருவோம், அகவல் படிப்பிட்டு வழிபாடு செய்துவிட்டு ஜோதி சொல்லிவிட்டு சாப்பிட்டு விட்டு போய்விடுவோம், வேண்டியவர்களுக்கு சாப்பாடு போய் இப்படிதான் இருந்தோம். ஆனால் தமிழ் தேசிய பேரவையினுடைய நிறுவனத்தின் தலைவர் பாசமிகு ஐயா பெரியவர் பேமா ஐயா அவர்களே, அவர்களோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய வெங்கட்ராமன் ஐயா அவர்களே, தமிழ் தேசிய பேரியக்கம் வள்ளலார் பணியகம், இந்த பணியகத்தினுடைய தெய்வத்தமிழ் பேரவையினுடைய செயல்பாடு இன்றைக்கு ஒரு வெற்றியை எட்டியிருக்கிறது. நிறைய சன்மார்க்க அன்பர்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதாவது கடவுள் மறுப்பு கொள்கையிலிருந்து சன்மார்க்கத்திற்கு வந்தவர்கள் இருக்கின்றார்கள். படிப்படியாக இந்த இட இறைநிலையிலிருந்து சன்மார்க்க நிலைக்கு சென்றிருக்கின்ற சென்றிருக்கின்ற சன்மார்க்க அன்பர்களும் இருக்கின்றார்கள். அதிலே பார்க்கிற பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக கடவுள் மறுப்பு கொள்கை நாத்திகம் என்று சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பு கொள்கையிலே இருந்து இந்த சன்மார்க்கத்துக்கு வந்தவர்கள் இந்த வடலூர் வள்ளலார் பெருவழியினுடைய மாண்பை அறியாதவர்கள்.
அவர்களுக்கு கண்ணால் கண்டால் மட்டுமே ஒத்துக்கொள்ளக்கூடியவர்கள், பகுத்தறிவு மட்டுமே பேசக்கூடியவர்கள், கண்ணால் கண்டால் மட்டுமே ஒத்துக்கொள்ளும், கண்ணுக்கு காணாத விஷயங்களை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள். ஆனால் நம்முடைய சங்கல்பம், நம்முடைய விஷயங்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் தான் வள்ளல் பெருமான் நமக்கு இறைவனுடைய நிலையை, இறைவனுடைய அந்த இறை நிலையை அடைதலை, இவற்றையெல்லாம் நமக்கு வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களைத்தான் அனுபவப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அந்த நிலைதான் மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வு. இதை யாராவது சொன்னா ஒத்துக்கிறாங்களா உலகத்தில்? ஆனால் மரணமில்லாமல் வாழணும் என்கின்ற எண்ணத்தை நோக்கி ஆராய்ச்சிகள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கின்ற வேளையில் மரணமில்லாத பெருவாழ்வினை பெற்றவர் நமது வள்ளல் பெருமான். அப்பெருமானுடைய சங்கம், அவர் இயற்றிய அந்த சங்கம், அவர் துவக்கி வைத்த அந்த சங்கம் இப்பொழுது செயல்பாட்டில் இல்லாமல் இருப்பதுதான் பெரும் குற்றம். ஆகையால் தான் யார் யாரோ தன்னுடைய சங்கத்தை தலைமைச் சங்கம் என்றெல்லாம் எடுத்துக்கொண்டு, அந்த தலைமைச் சங்கம் என்பது உண்மையாக சன்மார்க்க உலகத்திற்கு இதுதான் தலைமைச் சங்கம் என்று நம்பிக்கொண்டு, அரசாங்கத்திற்கு இந்த தலைமைச் சங்கத்தின் சார்பில் தவறான தகவல்களை கொடுத்து கொண்டு தவறான செயல்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வள்ளல் பெருமான் அவர்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை நாம் இப்பொழுது கட்டி எழுப்ப வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் வள்ளலாருடைய சங்கம் என்று இல்லாமல் போனதினால தான் அவர் ஊருக்கு ஊர் நம்ம சங்கம் வச்சுக்குவோம், சங்கம் நடத்துவோம், சாப்பாடு போடுவோம், வழிபாடு நடத்துவோம், முற்றோதல் எல்லாம் செய்வோம். ஆனால் அரசாங்கத்திற்கென்று ஒரு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும், அதை சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சரியான ஆய்வு தேவை. அந்த சரியான ஆய்வை செய்வதற்கு இந்த வள்ளல் பெருமான் ஏற்படுத்திய அந்த சங்கம், சங்கத்தினுடைய அங்கத்தினர்கள், பொறுப்பாளர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு அதாவது வெவ்வேறு தலைமைச் சங்கம் என்று நடத்தி கொண்டு வருகிறார்களே, அவர்களுடைய தவறான வழிகாட்டுதல்கள் இன்றைக்கு அரசாங்கத்திடம் சென்றிருக்காது, இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருந்திருக்காது. இருந்தாலும் பரவாயில்லை, வள்ளல் பெருமான் எல்லாவற்றையும் ஒரு காரண காரியத்தோடு தான் செய்வார். இன்றைக்கு சன்மார்க்கத்தில் இரண்டு விஷயங்கள் வெளிப்பட்டிருக்கிறது. சன்மார்க்கத்தில் இன்றைக்கு இரண்டு விஷயங்கள் வெளிப்பட்டிருக்கிறது. இது வள்ளல் பெருமான் செய்திருக்கிறார். இந்த பெருவழியினுடைய மாண்பு என்பது காணி பெருவழியினுடைய மாண்பு, அதில் இருக்கக்கூடிய புனிதம், அதில் இருக்கக்கூடிய தெய்வத்தன்மை, இவைகளை இன்றைக்கு வள்ளல் பெருமான் இவ்வுலகிற்கு பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். இதுக்கு முன்ன நம்ம அது என்ன நினைச்சிட்டு இருந்தோம், எல்லாரும் தான் கிரவுண்டுன்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு கிரவுண்டு, அது ஒரு தரை, அது ஒரு பெருவெளி, அது ஒரு இதை கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது பலர் கோரிக்கை வைத்தார்கள். அந்த அந்த எண்பது காணி பெருவெளியில அதை கட்டணம் இதை கட்டணம்னு சொல்லி கலைஞர் முதல்வராக இருந்த போது கோரிக்கை வைத்தார்கள். அது இப்போத்தான் பார்த்தீங்கன்னா மீடியாவில் வருது, அதுக்கு முன்னாடியே இந்த செய்திகள்லாம் வந்தது.
அப்போ கலைஞர் அவர்களே வள்ளலாரிடத்தில் கை வைக்கக்கூடாது, பெருநெருப்பு. நாம் அரசியலில் என்ன வேணாலும் செய்யலாம், தப்பிச்சுக்கலாம். ஆனால் கலைஞரிடத்துல இப்படி வடலூரை தாண்டி போகும் பொழுது தன் மகளிடம் சொல்லியிருக்கிறார் கலைஞர், சத்தியஞான சபைக்கு போயிட்டு போலாமேப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மகன் சொல்லியிருக்கிறாங்க கலைஞர்கிட்ட, வேண்டாம்மா, தூரத்திலிருந்து தான் நம்ம பார்க்க முடியும், கிட்ட போக முடியாது, நெருப்பு, சத்திய நெருப்பு என்று கலைஞரே பயந்த இடம் வடலூர் பெருவழி. அது திறந்த வழி, திறந்த வழியாகத்தான் இருக்க வேண்டும் என்று tamil குடிமகன் ஆய்வு செய்து அன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதை கலைஞரிடத்திலே சமர்ப்பித்திருக்கிறார். அது அதன் பிறகு அங்கே எதையும் கட்டுமானங்கள் செய்யக்கூடாது என்று விட்டுவிட்டார்கள். ஆனால் இந்த எண்பது காணிக்கு சுற்றுச்சுவர் எடுக்க வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய தீர்மானங்களை நாம் அவ்வப்போது இருக்கின்ற அரசாங்கத்தில் நாம் சொல்லிக் கொண்டுதான் வருகிறோம். ஆனால் எல்லாரும் வள்ளலாருக்கு செய்யணுங்கிற ஆசை இருக்கு, ஆனா யாரும் சைவமா இல்லையே, யோக்கியமா இல்லையே. ஆகையினால் வள்ளலாரிடத்திலே கை வைப்பதற்கு ஐயா நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி வள்ளலார்கிட்ட நம்ம போகக்கூடாது, இன்னும் தூரமா ஓடி போயிடுறாங்க. இன்றைக்குத்தான் நாம் அரசாங்கத்தினிடத்தில் நேரடியாக கோரிக்கை வைக்க இருக்கின்றோம். அதே போல இந்த வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கம் என்பது, பேசலாமாய்யா? வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கம் என்பது சுத்த சன்மார்க்கத்தவர்களால் நிர்வகிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் காலப்போக்கில் சுத்த சன்மார்க்கத்தவர்களால் இந்த நிலையங்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்ட பொழுதுதான் அதை காப்பாற்றுவதற்காகத்தான் அரசாங்கத்திடம் பொறுப்பை கொடுத்தார்கள். அரசாங்கத்திடம் பொறுப்பைத்தான் கொடுத்தார்கள், எழுதி கொடுக்கவில்லை. கோயிலை எழுதி கொடுத்தாங்களா அரசாங்கத்துக்குன்னா கிடையாது. பொறுப்பை நிர்வகிக்கும் பொறுப்பை மட்டும்தான் கொடுத்தார்கள். இதை நிர்வாகம் செய்யுங்கள். H R N C act nineteen fifty nine அதுல என்ன சொல்லுது, அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு கோயிலை அரசாங்கம் எடுக்கிறது, ஹெச்ஆர்என்சி எடுக்கிறது என்று சொன்னால் அந்த கோயிலினுடைய நடைமுறை என்ன, அந்த கோயிலினுடைய மாண்பு என்ன, அந்த கோயிலுடைய இயல்பு என்ன, இதில் அரசாங்கம் அறநிலையத்துறை தலையிடக்கூடாது, எந்த மாற்றத்தையும் செய்யக்கூடாது, நிர்வாகம் மட்டும்தான் செய்யணும். வரவு செலவு கணக்கு பார்க்கலாம், விழாவுக்கு செலவு செய்யலாம், செலவு கணக்கை எழுதி வைக்கலாம், அதுல ஏதாவது கூடுதல் குறைச்சல் இருந்தால் சமம் செய்யலாம். ஆக இப்படி நிர்வாகத்தை மட்டும்தான் செய்ய வேண்டுமே தவிர எந்த ஒரு மார்க்கத்திலும் ஒரு மாற்றங்களை கொண்டு வர இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஹெச்ஆர்என்சி ஆக்ட் சட்டம் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் கூட இன்றைக்கு வள்ளலாருடைய எண்பது காணி பெருவழியில் வெட்ட வழியாக திறந்த வழியாக அது எண்பது காணி பெருவழியாகத்தான் இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் ஆறாவது திருமுறையிலே பதினோரு பாடல்களிலே சொல்லி இருக்கிறார். வருவார் அழைத்துவாரி என்ற பாடலிலே பிரமாதமாக அருமையாக சொல்லியிருக்கிறார். சன்மார்க்கிகளுக்கெல்லாம் இப்பத்தான் பார்த்தீங்கன்னா அந்த பதினோரு பாடல்கள் இன்றைக்கு ஐயா ஒருத்தவங்க அருமையாக படிச்சாங்க. உத்தரஞான சிதம்பரம் மாலை பதினோரு பாடலை இன்றைக்கு ஒரு ஐயா அருமையாக படிச்சாங்க. அந்த பதினோரு பாடல் நாம் படிக்காமல் புரியாமல் இருந்ததுதான் ஆரம்பத்திலிருந்து நாம் இதை விட்டுவிட்டதற்கு காரணமாக இருந்து வைத்தது. பரவாயில்லை, வள்ளல் பெருமான் நம்மளுடைய சன்மார்க்கத்திற்கு, சன்மார்க்க அன்பர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை இன்றையிலிருந்து விழிப்புணர்வுனா விழிப்புணர்வு ஏற்பட்டாலே மரணம் என்பது தூரமாக போய்விடும். விழிப்பு இல்லாமல் போனால்தான் மரணம் கவிவிடும். ஆகையினாலே விழிப்புணர்வை நமக்கு வள்ளல் பெருமான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். ஆக இந்த எண்பது காணி பெருவழியில் எந்த கட்டுமானமும் கூடாது. அது வள்ளல் பெருமான் தெய்வத்திற்காக விடப்பட்ட இடம் என்று சொல்லி இருக்கிறார். எள் போட்டால் கீழ் இறங்காது என்று சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட கோடிக்கணக்கான, இன்றைக்கு லட்சம், நாளைக்கு நிச்சயம் கோடி, எல்லா நாடுகளிலிருந்தும் வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் எள் போட்டால் கீழ் இறங்காது என்று வள்ளல் பெருமான் குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெருவழி இறைவனுக்காக விடப்பட்ட அந்த அதாவது அந்த எண்பது காணி பெருவழியில் எந்த கட்டுமானமும் கூடாது என்று சொல்லக்கூடிய நாமெல்லாம் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஐயா பேமா ஐயா பின்னாடி நம்மெல்லாம் போய்கிட்டு இருக்கிறோம். இது ஏதோ நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு நம்ம ஆரம்பிச்சோம் தான். ஆனால் அதனுடைய மிகப்பெரிய பொறுப்பை நம்மளுடைய சுப்பிரமணிய சிவா அவர்களும் நம்ம தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஐயா அவர்களும் அவருடைய பொறுப்பாளர்களும் தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறார். அதற்கு இன்றைக்கு இன்றைக்கு வள்ளல் ஐயா பேமா ஐயா இன்றைக்கு வடலூர்ல இருக்கிறாங்க. இன்றைக்கு நமக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. அதே போல் தஞ்சையிலே மிகச் சிறப்பாக செய்தார்கள். ஒரு ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. நின்றுட்டு இருந்த உட்கார்ந்து இருந்தவங்க ஐநூறு பேர், நின்றுட்டு இருந்தவங்க ஒரு ஐநூறு பேர், கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு அன்னைக்கு சாப்பாடெல்லாம் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை நிலைப்பாடு அந்த எழுச்சியை உண்டாக்கியது தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம். இதையெல்லாம் பார்த்ததற்கு பிறகுதான் பார்வதிபுரத்தார்களுக்கு இன்றைக்கு உணர்ச்சி எழுந்து விட்டது. இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் பத்திரிகையில பார்க்கறாங்க, டிவியில பார்க்கறாங்க, எல்லாம் பார்க்கறாங்கல்ல. அப்ப பார்வதிபுரத்தார்கள், ஆக நம்ம இடம் கொடுத்தோமே, நம்மளால இந்த விளக்கத்தை எல்லாம் சொல்ல முடியலையே, நம்ம இடம் ஐயாவுக்கு கொடுத்தோம், ஐயா சொல்றாங்க அதுக்கு எண்பது காணிக்கு வெட்ட வழிக்கு அருமையா விளக்கம் சொல்றாங்க, முனைவர் பட்டம் ஆய்வு செய்திருக்கிறாங்க. இப்படி எல்லோரும் சொல்லக்கூடிய அந்த விளக்கங்களை அதை இந்த இடத்திற்கு சொந்தமாக இருந்து வள்ளல் பெருமானுக்காக பொதுவுக்காக அர்ப்பணித்த நாம் அந்த இடத்தினுடைய தன்மையை பற்றி எடுத்து சொல்ல தெரியவில்லை என்று இன்றைக்குத்தான் அவர்களுக்கு உணர்வுகள் ஊற்றெழுந்திருக்கிறது. அவர்களுக்கு உணர்வு எழுச்சி பெற்றிருக்கிறது. அந்த எழுச்சி பெற்றது பெரு அந்த எழுச்சி பெற்றதற்கு காரணம் நம்முடைய பேமா ஐயா, நம்முடைய வெங்கட்ராமன் ஐயா, நம்முடைய சுப்பிரமணிய சிவா ஐயா, இவர்களோடு இருக்கின்ற நம்முடைய முருகன்குடி முருகன் ஐயா, இவர்களெல்லாம் கொடுக்கின்ற அந்த ஊடகத்தின் மூலமாக கொடுக்கின்ற அந்த ஒரு உணர்ச்சி தான், அந்த ஒரு அறிவு தெளிவுதான் இன்றைக்கு பார்வதிபுரத்தார்களுக்கு இன்றைக்கு அறிவு பிறந்து அவர்கள் விழித்துக் கொண்டார்கள். அறிவு இல்லாமல் இல்லை, அவங்க இதை பற்றி அதாவது அதாவது இதை பெருசாக நினைத்துக் கொள்ளவில்லை, இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. வள்ளல் பெருமானுடைய கொள்கையிலே இது ஒரு பெரிய கொள்கை என்று அவர்கள் இதை பற்றி நினைக்கவில்லை. இன்றைக்கு அவர்களை நினைக்க வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நினைக்க வைத்து விட்டோம். அவர்களும் இன்றைக்கு இறங்கி இன்றைக்கு இறங்கி அந்த பள்ளத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க. இன்றைக்கு நேற்றைக்கு ஒரு செய்தி என்னன்னு கேளுங்க. இந்த பத்தாம் தேதி இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா பார்வதிபுரத்தார்கள் எல்லோரும் ஆமா குழுவாக சேர்ந்து வந்து அந்த பள்ளத்தை சரி செய்து விட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அந்த பள்ளத்தை சரி செய்து விட்டுத்தான் போக வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இதெல்லாம் செய்தி வந்தது. ஆனால் பரவாயில்லை, அத்தனை அன்பு உள்ளங்களும் சன்மார்க்கத்தினுடைய முழுமையான அந்த முழு சன்மார்க்கத்தினுடைய அந்த சாரம் தாங்கி வாழக்கூடிய சன்மார்க்கிகளாக நாம் இருப்பதிலே மிக பெருமை கொள்கின்றோம், பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் ஐயா அவர்களுடைய பாதார விந்தங்களை போற்றி வணங்கி இந்த வாய்ப்பினை வழங்கிய சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகன்குடி முருகன் அவர் கொடுக்கின்ற பேட்டி தான் அப்படி தேங்காய் உடைக்கிறது மாதிரி இருக்கும். அப்படித்தான் பேசுவாங்க ஐயா. ஐயா அவங்க பார்த்து அவங்கள தான் அருமையாக அவங்க வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதுபோல் நம்ம சுப்பிரமணிய சிவா ஐயா அவர் சொன்ன ஆய்வு தான். மிகப்பெரிய சயின்டிஸ்ட்லாம் கூட இவங்க சொல்றதை பல ஆய்வுகளுக்கு பிறகு தான் அவங்களே முடிவுக்கு வர முடியும். அந்த முடிவை மு- முதல்லயே சொல்றார். அப்படிப்பட்ட ஆய்வுகள் செய்து இன்றைக்கு சன்மார்க்கத்துக்கு இவர்கள் போல சுப்பிரமணிய சிவா அவர்களைப் போல உள்ளவர்கள் தான் இன்றைக்கு சன்மார்க்கத்துக்கு தேவை. ஏன் என்று சொன்னால் சன்மார்க்கத்தை நாம் இதுவரையில் மேம்பாக்காக நடத்திவிட்டோம். ஐயா படத்தை வச்சிருது, விளக்கேற்றுறது, விளக்குல எந்த எண்ணெயை வேணாலும் ஊத்திடுறது. அப்படியெல்லாம் ஏதோ ஒரு விளக்கெரிய வேண்டும், பூ போட்டுருவோம், அவர் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்து விடுவோம், சாப்பாடு போட்டுருவோம், அகவல் படிப்பிட்டு வழிபாடு செய்துவிட்டு ஜோதி சொல்லிவிட்டு சாப்பிட்டு விட்டு போய்விடுவோம், வேண்டியவர்களுக்கு சாப்பாடு போய் இப்படிதான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு ஆய்வாளர்கள் தேவை. இது போன்ற இனி ஒரு காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு ஆய்வாளர்கள் தேவை. வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம், நன்றி வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.